இந்த ஊர் மேயரவ பண்ண தப்ப மறைச்சிட்டு டெஸ்ட் ரிப்போர்ட் மேல குற சொல்றதுல நியாயமே இல்ல என் பேர் கல்கி எங்க அம்மா இருந்தப்போ எனக்கு ஏழு வயசு என் அம்மா இறந்த கொஞ்ச நாள்லயே என் அப்பா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு சித்திய கூட்டிட்டு வந்தாரு ஆனா என் பெர்மிஷன் இல்லாம என் ரூமுக்குள்ள வரக்கூடாது நான் ரொம்ப அழகா இருப்பேன் அது பொறுக்காத என் சித்தி ஏதாவது காரணம் சொல்லி என்ன அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க கூட சாப்பிட தெரியாது பதினேழு வயசு வந்தப்போ என்ன நடந்ததுன்னே தெரியல என் ஹார்மோன் மாற்றதுனால நான் அப்படியே குண்டா அசிங்கமா மாறிட்டேன் என் எடை நூத்தி இருபது கிலோ ஆயிடுச்சு என் சித்தி கொடுத்த மருந்துதான் என் ஹார்மோன் செஞ்சிக்க காரணம்னு பின்னாலதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்

உன்ன கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்டாங்க கல்கி வாள் சொம்பு மாதிரி குண்டாக கேவலமா இருக்கிற உனக்கு ஃபர்ஸ்ட் நைட் ஒரு கேடா உன்ன வேண்டாம் வேண்டாம்னு எவ்வளோ சொல்லியும் கேட்காம உன்னை என் தலையில் கட்டி வச்சிட்டாங்க ச்சே உன்னை எல்லாம் பார்க்கக்கூட எனக்கு பிடிக்கல பேருக்கு தான் இது கல்யாணம் உன்கூட சேர்ந்து ஒரு நாள் கூட நான் வாழ மாட்டேன் கௌதம் கல்யாணத்துக்கு அப்புறம் நடந்த அந்த விஷயத்த நான் கனவுல கூட நினைச்சு பாக்கல கௌதம் கல்யாணம் ஆன உடனே என் புருஷன் கௌதம் மேல் படிப்புக்காக வேற ஊர் போயிட்டான் are ஐயோ okay? அங்க நினைச்சு பாக்க முடியாத சம்பவம் நடந்தது நீ தாயாக போற கல்கி கேடு கட்ட நாயே இவ்வளோ நாள் உன்னை சோருப்பட்டு போட்டு ஒரு அடியா மானத்த வாங்கிட்டல்ல என்ன இதெல்லாம் நேத்துதான் உனக்கு கல்யாணம் நடந்திருக்கு

டெஸ்ட் ரிப்போர்ட் மேல குறை சொல்றதுல நியாயமே இல்ல கல்யாணத்துக்கு முன்னாடி நீ கௌதம பாக்கல இல்ல இல்லப்பா நேத்து தான் நான் கௌதம டைம் பார்த்தேன் அவர் என்ன தொட்டது கூட இல்ல அவர் கண்ணெடுத்து கூட என்ன பார்த்தது இல்ல அப்புறம் இது எப்படி நடந்தது தெரியலப்பா வெக்கம் கட்டவளே யாரோட சுத்தி இந்த பாவத்தை பண்ண இவ்வளவு நாளும் நீ குண்டா இருந்ததுனால தான் உனக்கு கல்யாணம் பண்ண முடியல இப்போ இப்படி ஒரு இடியை என் தலையில இறக்கிட்ட இந்த விஷயம் கௌதம் வீட்டு ஆளுங்களுக்கு தெரிஞ்சா நான் என்ன சொல்லுவேன் அப்பா ப்ளீஸ் நான் இந்த தப்பு பண்ணலப்பா நீ உடனே அபோஷன் பண்ணிக்கணும் இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா ஊர்ல தலை எடுத்து நடக்க முடியாது இவங்க உடம்புல நிறைய ஹார்மோனல் சேஞ்சஸ் நடந்திருக்கு அதனால தான் இவங்களுக்கு பிரெக்னன்சி சிம்டம்ஸ் இல்லாம நடந்துருக்கு இப்போ அந்த கரு கலைக்க முடியாத ஸ்டேஜ்ல இருக்கு மீறி கலைச்சா அவங்க உயிருக்கே ஆபத்து நஷ்டத்துல இருந்தா நம்ம கம்பெனி மேல இன்வெஸ்ட் பண்ணி நல்ல நிலைமை கொண்டு வந்திருக்காரு கௌதமோட அப்பா

அதுக்கப்புறம் எங்க வீட்டுல இந்த கர்ப்பத்தை பத்தி யாருக்கும் தெரியாம பாத்துக்கிட்டாங்க மேல் படிப்புக்காக வெளியூருக்கு போயிருந்த கௌதம் இன்னும் ஒரு அஞ்சு மாசம் அங்கேயே இருக்க போறான் அதனால இந்த விஷயம் அவனுக்கு கூட தெரியல ஆனா எனக்கும் என் அப்பாவுக்கும் புரியாத விஷயம் என்னன்னா கௌதமோட அப்பாவுக்கு இந்த விஷயத்தை பத்தி எப்படி தெரியும் முற தவறி பிறக்கிற ஏன் குழந்தைய அவர் ஏன் தன்னோட வாரிசாக்க நினைக்கணும் என்னோட கர்ப்பம் என் அப்பாவுக்கு ஒரு புரியாத புதிராவே மாறிடுச்சு Play.

நான் நாள் கௌதம என்னை பார்க்க வந்தா அவன் என்னை பார்க்கிற பார்வை என் வயிற்லையும் நெஞ்சிலையும் இடியே இறக்கின மாதிரி இருந்துச்சு அவன் என்னை என்ன பண்ண போறானோன்னு ஒவ்வொரு நொடியும் நான் தவிச்சு போயிட்டேன் ஹையர் ஸ்டடீஸ் எல்லாம் முடிச்சிட்டு அஞ்சு மாசத்துக்கு அப்புறம் வரதா தானே அப்பா சொன்னாரு உனக்கு வெக்கமா இல்ல திருடம் போலீஸ விசாரிக்கிற மாதிரி நீ என்ன கேக்குறியா வாங்க வாங்க கௌதம் காலேஜ் முடிஞ்சு லீவ் விட்டாங்களா கல்யாணம் ஆகி நாலு மாசத்துக்கு அப்புறம் உங்க வீட்டுக்கு வரேன் இப்படிதான் உங்க மாப்பிள்ளைக்கு வரவேற்பு கொடுப்பீங்களா சரி வாங்க உள்ள போய் பேசலாம் ம் வேண்டாம் இங்க பாருங்க மாப்ள உங்களுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது ஆனா உங்களுக்கு புரிஞ்ச விஷயம் என் வீட்டு அப்பாவுக்கு புரியலையே நான் வேணா வேணான்னு சொல்லியோ இந்த எரும மாட எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சார் இப்ப ஊர் பேர் தெரியாத எவனோ ஒருத்தனோட குழந்தைக்கு அவர் என் பேரை வைக்கணும்னு நினைக்கிறார் இவ்வளவு பார்த்தாலே எனக்கு செய்யாத குற்றத்துக்கு தண்டனை அனுபவிக்கிற மாதிரி இருக்கு அவ கூட ஒரு நாள் கூட இருக்க முடியாமதான் கல்யாணம் வயிற்றுல சுமந்துகிட்டு என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டா இவ்வளவு நிக்கிற பாரு உன் குழந்தைக்கு எப்படி ஏன் இன்ஷியால கொடுப்பேன்னு நினைக்கிற கௌதம் பேசினத கேட்டு எனக்கு ரொம்ப வேதனையா இருந்துச்சு அந்த வேதனையே மெல்ல மெல்ல கோபமாச்சு சின்ன வயசுல இருந்தே இந்த மாதிரி பேச்சுக்களை கேட்டு பழகி இருந்தாலும் எனக்கு பொறக்க போற குழந்தைய பத்தி அப்படி கேக்கறத என்னால தாங்க முடியல யாரோ ஏன் குழந்தைய பத்தி வாய்க்கு வந்த மாதிரி பேசினா நான் ஏன் கேட்கணும் சரியில்லை நீங்க பேசுறத பெருசா எடுத்துக்காதீங்க மாப்பிள பொறக்க போற குழந்த உங்களுக்கு இடைஞ்சலா இருந்தா அந்த குழந்தை பிறந்த உடனேயே நிரந்தரமா கிட்ட இருந்து பிரிச்சிடுறேன் பாரு என் அப்பா எனக்கு சப்போர்ட் பண்றாருன்னு நினைச்சேன் மாதிரியே என் அப்பாவும் என்ன நேசிப்பாருன்னு நம்பினேன் ஆனா அவர் இந்த கௌதமுக்கு தான் சப்போர்ட் பண்றாரு உங்களுக்கு ட்வின்ஸ் பிறந்திருக்கு ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை அவனால என்னோட இன்னொரு குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை வரும் நான் ரொம்ப பயந்தேன் இனிமேலும் இந்த நாட்டில் இருக்கக்கூடாதுன்னு அங்கிருந்து கிளம்பி அமெரிக்காவில் இருக்கிற என் அத்தைகிட்ட போயிட்டேன் இங்க பாரு மயூரி எவ்வளவு நாளைக்கு நடந்தது நினைச்சு கவலைப்பட்டு இருப்ப நீ எல்லாத்துக்கும் அழுறதுக்கு நீ என்ன பழைய கல்கியா அமெரிக்கால நீ ஒன் ஆஃப் த டாப் மோஸ்ட் நியூரோ சர்ஜன் டாக்டர் மயூரி அது மட்டும் இல்லாம உன்னை நம்பி நிறைய பேஷன்ஸ் இருக்காங்க உனக்காகவும் உன் குழந்தைக்காகவும் நீ பாஸ்ட் கடந்து வந்துதான் ஆகணும் மயூரி நீங்க சொல்றது எல்லாமே சரிதான் அத்தை ஆனா எங்கிட்ட எல்லாமே இருக்கு என்னோட அந்த குழந்தைய தவிர அதை என்கிட்ட இருந்து பிரிச்சவங்க அந்த குழந்தைய என்ன பண்ணாங்கன்னு தான் எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்குது அதெல்லாம் கூட விடுங்க இத்தனை வருஷம் ஆச்சு என் வீட்டில இருந்து ஒரு போன் ஆச்சு பண்ணிருப்பாங்களா என்னாச்சுன்னு விசாரிக்கவாது செஞ்சிருக்காங்களா அத்தை இல்லையே

செருப்பால அடிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் ஆனா இப்போ என் மக ரட்சத்தா முன்னாடி எந்த டிராமாவும் போட வேண்டாம் நினைக்கிறேன் நீங்க சென்னைக்கு முத தடவையா வரீங்கன்னு நினைக்கிறேன் இதுக்கு முன்னால நான் உங்களை பார்த்ததே இல்லையே நிஜமாவே இவனுக்கு என்ன அடையாளம் தெரியலையா நீங்க ஏன் கூட வர்றீங்களா நான் டிராப் பண்றேன் டாக்ஸி டாக்ஸி எல்லாம் எதுக்கு என் கார்ல உங்களை நானே டிராப் பண்றேன் ஆமா இவங்க யாரு உங்க தங்கச்சியா சென்னையில் உங்களுக்கு என்ன வேணும்னாலும் என்ன ஞாபகம் வச்சுக்கங்க அண்ட் கோன்னு சொன்னா போதும் என் வீட்டுக்கு முன்னாடியே ட்ராப் பண்ணிடுவாங்க வைதபாய் உங்க பேர் என்ன டிரைவர் இப்ப வாது சொல்லுங்க என்ன எதுக்கு அவசரவசமா கூப்பிட்டீங்க நீயும் கௌதமா புரிஞ்சு

ஏன் கௌதமோட அப்பா ஒத்துக்கிட்டாரு உண்மையிலேயே என் கர்ப்பத்தில் மறைஞ்சிருக்கிற ரகசியம் என்னங்கிற கேள்விக்கு விட தெரிய இப்போதே பாக்கெட் எஃப்எம்ஐ டவுன்லோட் செய்து கேளுங்கள் பூக்கள்